நத்தம் அருகே விவசாயி ஒருவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தை அடுத்த எல் வலைப்பட்டியை சேர்ந்தவர் விவசாயி சின்னையா. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் வீட்டில் கட்டிலில் படுத்திருந்த போது மர்ம நபர்களால் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் குறித்து நத்தம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது செல்போன் சிக்னல்கள் மற்றும் கிராம மக்களிடம் விசாரணை நடத்திய போது அதே பகுதியை சேர்ந்த மலைசாமி மகன் ரமேஷ் என்கின்ற அழகு, சுப்பையா மகன் தினேஷ் ஆகிய இருவரும் விவசாயியை கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் சின்னையாவுக்கும் ரமேஷுக்கும் இடையே இடைத்தகராறு இருந்ததாகவும் இதனால் சமயம் பார்த்து சின்னையாவை கொலை செய்ததாகவும் இருவரும் வாக்குமூலம் அளித்தனர். ஒன்றரை ஆண்டுகளுக்கு பின் குற்றவாளிகளை கைது செய்த நத்தம் போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பாராட்டினார்.